ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய மலை பாம்பு ஒன்று நம்ம ஏரியாவில் தப்பிச்சு வந்துட்டு பெஞ்ச மழையின் காரணத்தால் தண்ணியோடு வந்துட்டுன்னு நினைக்கிறேன். பெரிய மலைப்பாம்பு ரோட்டில் போக முடியாமல் போகுச்சு போகுது. அன்றைக்கி நாங்கள் வெளியே போகும்போது வீடியோ எடுத்தோம், பாருங்கள்.
பிடிபட்டுள்ளது. மலைப்பாம்பை பிடித்த வனத்துறையினர் பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு சென்று விடுவித்தனர். இந்த கிராமத்தில் மலைப்பகுதி ஒட்டியவாறு இருப்பதால் அடிக்கடி மலைப்பாம்புகள் ஊருக்குள் நுழைவது வழக்கம். சுற்றி வந்த மலைப்பாம்புகளை பிடித்து பாதுகாப்பான இடத்தில் விட்டனர். இந்த நிலையில் இன்று ஓடி சென்று பார்த்தார். அங்கே மலைப்பாம்பு ஒன்று ஆட்டை அடித்து விழுங்கிக் கொண்டிருந்தது. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தவர் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கு தகவல் அளித்தார். உடனே கிராம மக்கள் வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்து மலைப்பாம்பை ஒப்படைத்தனர்.
அசைய முடியாமல் தவித்த மலைப்பாம்பை கிராம மக்கள் உதவியோடு மீட்ட தீயணைப்புத் துறையினர் அதனை வனத்துறையினரிடம் ஒப்படைத்தனர். மலைப்பாம்பு கிடப்பது குறித்து கிராமத்தில் உள்ள இளைஞர்களுக்கு தகவல் அளித்த நிலையில் வனத்துறை மற்றும் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த தீயணைப்புத் துறையினர் ஆய்வு மேற்கொண்டதில் மலைப்பாம்பு இருந்து நகர முடியாமல் கிடந்துள்ளது. இதனையடுத்து மலைப்பாம்பை கயிறு கட்டி இழுத்தனர். அப்போது விழுங்கிய மலைப்பாம்பை அந்த கிராம மக்கள் ஏராளமானோர் கூடி வியந்து பார்த்தனர். மலைப்பாம்பை பத்திரமாக மீட்ட தீயணைப்புத் துறையினர் வனத்துறையினரிடம் ஒப்படைத்தனர். மலைப்பாம்பு ஒன்று தான் விழுங்கிய இடங்களில் வைரலாக பரவி வருகிறது.